அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கன்னா, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதமானது எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, இதை குறித்தும் நான் வீடியோ போட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கும்பராசி என்பர்களுக்கு எப்படி அமைய இருக்குது, கல்வி, தொழில், ஆரோக்கியம் இதிலெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம காணொலியை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த 2025ஆம் ஆண்டில் ஜூலை மாதம் முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் பிறந்துருச்சு. ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வரைக்குமே இணைந்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாச்சியார் திருமொழி கேட்கிறது, படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான வெற்றியையும் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக உங்களுக்கு அமையும். கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசமாகியிருக்கிறாரு. சுக்கிரன் பகவானை பொறுத்தளவில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வருகிறாரு. கன்னியில் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும் வக்கர நிலையிலும் இருக்கிறாரு. அந்த வகையில் இந்த கிரக மாற்றங்களின் மூலமாக ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்கு ஒரு அற்புதமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. கும்பராசியினரை பொறுத்தளவில் பொதுவாகவே அவங்க தன்னுடைய உழைப்பால் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தன்னோட உழைப்பால் முன்னேறி அதில் யோகங்களுக்கு பெறக்கூடிய ஒரு அற்புதமான நபர் அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு பொறுத்தளவில் பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் நண்பர்கள் இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? கும்பராசிக்காரங்களுக்கு ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. சந்திரனினுடைய வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. மனதில் ஏதாவது ஒரு நெருக்கடி இருந்து கொண்டே தான் உங்களுக்கு இருக்கும். குரு சண்டால யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மீது ராகு செல்லக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். மாயங்களை நம்ப ஆரம்பிப்போம். இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு வந்து சேரும். நவம்பர் மாதம் வரைக்கும் எவ்வளவு உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பினுடைய பயனை எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் அனுபவிப்பீங்க. வேலையில் பிரச்சனை, பணப்பற்றாக்குறை, வேலையில் திருப்தியின்மை இதெல்லாம் இருப்பவங்களுக்கு கடின உழைப்பை போட்டால் மட்டுமே அதற்கு உண்டான பலன்கள் கிடைக்குங்க. உழைப்பின் மீதான உங்கள் எண்ணத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். தொழில் வியாபாரத்தை இப்படியே கொண்டு செல்லாமல் மாற்றி கொண்டு செல்லலாமா அப்படிங்கிற ஒரு மாற்று யோசனை கூட உங்களுக்கு வந்து சேரும்.
தவறான நபர்களினுடைய நட்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப அவசியம். உழைப்பில் மட்டுமே 100% கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயங்க. இரண்டாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கக்கூடிய சூழலில் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு வேலை மாற்றம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வார்த்தைகளில் கோபமோ சலிப்போ இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எதிர்மறையாக பேசுகிறத முற்றிலுமாக தவிர்த்துருங்க. திட்டமிட்டு முன்னேறக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லுவேன். குரு பகவான் வந்து உங்களை பார்க்கறதுனால நல்ல தனலாபம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. பண நெருக்கடி வந்து தீரும். சுக்கிரன் வந்து உங்களை யோகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் பாக்கியாதிபதியும் லாபாதிபதியும் இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது. இதுவரை இருந்து வந்த பண நெருக்கடிகள்ல இருந்து வெளிவருவீங்க. திருமணத்துக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கவங்களுக்கு அருமையான வரன் அமையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு சிறப்பான தகவல் வந்து சேரும். சுப செய்திகள் நடைபெறும். பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல காரியங்களை முன்னின்று நடத்தி காட்டும் யோகம் வந்து உங்களுக்கு உண்டாகும். ஆனாலும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. ஆறாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடம்புல அலுப்பு, வலி, வாயு கோளாறு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு தோல் பாதிப்பு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் பிள்ளைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மனதில் குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவியிடையே வந்து உறவில் வந்து நல்ல முன்னேற்றமும் அந்யோன்யமும் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகும். கணவன் வீட்டாருக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் புரியும் காலகட்டமாக இருக்கும். அரசு வேலைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சமூகத்தில் பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும். வியாபாரம் தொழிலுக்கு தேவையான கடன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவர்களை பொறுத்தளவில் உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெண் தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நன்மைகளை வந்து கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படுத்துங்க. அதனால் வாராகி அம்மன், மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் வந்து கொடுக்குங்க. கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதற்குண்டான வேலைகளை வந்து இப்போதே நீங்கள் வந்து தொடங்குவீங்க. பெண்களுக்கு வந்து பொறுப்புகள் வந்து கூடுதலாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். கலைத்துறையினரை பொறுத்தளவில் பணவரத்து இருக்கும். மாணவர்களை பொறுத்தளவில் பாடங்களை படிக்கிறது முழு மூச்சுடன் வந்து ஈடுபட்டு ரொம்பவே சிறப்பாக செயல்படுவீங்க.
அவிட்டம் 3 4ஆம் பாதம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் உங்களினுடைய வேலைத்திறனை கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமையையும் சந்தித்து அதில் பொறுமையுடன் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கே. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களினுடைய சமயோஜித புத்தியால் பிரச்சனைகள்லேருந்து தப்பித்துக்குவீங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவில் நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கு பொருட்களினுடைய விற்பனை மிகவும் அமோகமாக இருக்கும். பணவரவு அதிகமாக இருக்கும். பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருக்கிறதுனால சொந்தங்களுக்காக செலவு செய்வீங்க. சக ஊழியர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் இருக்குதுங்க. கும்பராசி என்பர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமான தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா காரிய தடைகள் நீங்கி ரொம்ப சிறப்பான பலன்களையும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகளையும் கொடுப்பாருங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 8, 9. இந்த தினங்களில் நீங்கள் செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை எந்த தங்கு தடையின்றும் செஞ்சு ஒரு சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசி என்பர்களை பொறுத்தளவில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லுவேன். உங்களுக்கு உண்டான காரிய தடைகளாக இருக்கட்டும், ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த மாதத்தில் குலதெய்வத்திற்கு ஒரு பூஜை செய்து வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.